அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். சாய் தர்மா நேயர்களுக்கு எனது பணிவான ஆத்ம வணக்கங்கள். உபதேசம் வாங்கியவர்கள் இல்லறத்தில் ஈடுபடலாமா ஈடுபடக்கூடாதா அப்படின்ற கேள்வி வச்சுருக்காங்க. உபதேசம் வாங்கியவர்கள் இல்லறத்தில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு எந்த குருமார்களும் சத்தியம் வாங்கி கொண்டு உபதேசம் கொடுப்பது இல்லை. காரணம் என்னவென்றால், பல குருமார்கள் இன்றைக்கி இருக்கிற குருமார்கள் பல குருமார்கள் வந்து துறவிகள் கிடையாது, எல்லாமே இல்லறத்தில் இருந்து வந்த குருமார்கள். ஏன் இவ்வளவு ஏன் என்னுடைய அன்புக்குரிய குருநாதர், என்னுடைய குருநாதர் மிகப்பெரிய குடும்பஸ்தன். அவர் குடும்பத்தில் இருந்து கொண்டு தான் உபதேசம் கொடுத்தார். குடும்பத்தை மிகவும் அற்புதமாக அருமையாக பராமரித்த ஒரு அற்புதமான மனிதர். அதனால் குடும்பத்தை பராமரிக்கிறதோ இல்லற வாழ்க்கையில் இருப்பதோ ஒரு பிரச்சனையும் வராது. இப்போ இங்கே இந்த காமத்தில் ஈடுபடுவது எங்கே சிக்கல் வருது அப்படின்னா, குடும்பத்தில் இருக்கிற வரைக்கும் அவர் காமத்தில் ஈடுபடும் போது அந்த மிகப்பெரிய அந்த அந்த ஈர்ப்பு வந்து அவருக்கு வந்து இருக்காது. ஏதோ அந்த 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 தேவைக்கு அந்த நேரத்தில் அதை பயன்படுத்திட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க. அதே குடும்பத்தில் இருக்கிறவங்க இன்னொரு இடத்துக்கு போகும்போது அங்கே அதிகப்படியான அந்த ஆசை அவர்களுக்கு தூண்டப்படுகிறது. அதிகப்படியான காம வேட்கை அங்கே உருவாகிறது. இப்படி உருவாகும் போது தான் அவங்களால ஆன்மீகத்தில் வந்து நிற்க முடியாது, ஆன்மீக பயணம் அவர்களால் மேற்கொள்ள முடியாது. குடும்பத்துக்குள்ளேயே இருக்கிறதால அவங்களுக்கு ஒரு சிக்கலும் கிடையாது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால் தைரியமாக நம்பிக்கையோடு குடும்பஸ்தர்கள் அந்த ஆன்மீகத்துக்குள் வரணும், அறம் சார்ந்த விஷயங்களை தெரிந்து கொள்ளணும். இந்த நம்மளுடைய இந்த இந்திய கலாச்சாரத்தின் அடையாளமாக, இந்திய கலாச்சாரத்தின் சின்னமாக இருக்கக்கூடிய இந்த ஆன்மீக நுணுக்கங்களை அறிய வேண்டும் என்பது என்னுடைய பணிவான வேண்டுகோள். நன்றி, ஆத்ம வணக்கம். விவேகானந்தர் வந்து குண்டலியை வந்து எழுப்பும்போது அவர் வந்து தலையை வெடித்து அவர் இறந்து போயிட்டார் அப்படின்னு சொல்லி பல நூல்களில் இது வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி இந்த கேள்வி வந்திருக்குது. இல்லை, இந்த ஆன்மீகத்தில் வந்து சில ஆபத்துகளும் உண்டு தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இது வந்து இந்த மாதிரியான ஆபத்து யாருக்கு வரும் அப்படின்னா கோடியில் ஒருத்தருக்கு தான் வரும், எல்லாருக்கும் வராது. அதனால் இது பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு பயமுறுத்துறதுக்காக சொல்லப்பட்டது தான் இது. இது என்ன அப்படின்னா, குண்டலியை எழுப்புனாரு, அவர் தலை வெடிச்சிருச்சு அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவர்கள் வந்து உடலை விட்டு தாண்டுவார்கள், நல்லா தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒருத்தர் வந்து ஜீவசமாதி அடைகிறாருன்னா இந்த நேரத்தை சொல்லிட்டு போய் உடனே படுத்துக்கிறது இல்லை, உட்காந்துக்கிறது இல்லை. அவர்கள் பல முறை இந்த உடலை விட்டு வெளியே போய் வெளியே போய் வருவாங்க, போய் போய் வருவாங்க. இப்படி போய் போய் வரும்போது சில நேரங்களில் அவர்களுக்கு வேண்டான்னு தோணிச்சுன்னா அப்படியே போயிடுவாங்க.
அப்படி போனவர் தான் விவேகானந்தர். போனார், அதோட போயிட்டார். வெளியில் போனார், அதோட போயிட்டார். அவர் வர்றதுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா அவர் மனம் இல்லை, இங்கே வர்றதுக்கு எந்த வேலையும் இல்லை. அவர் வேலையெல்லாம் வந்த வேலையை எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு, ஃபினிஷ் பண்ணிட்டார். அப்போ இங்கே ஒரு வேலையும் கிடையாது. அவர் வந்த வேலையை செவ்வனே செஞ்சு முடிச்சிட்டாரு. இந்த இந்திய இந்து மதத்திற்கு அவர் ஆற்றிய ஒரு மிகப்பெரிய தொண்டு மாதிரி அவருக்கு பின்னால் வந்த ஞானிகளும் கிடையாது, அவருக்கு முன்னால் உள்ள ஞானிகளும் கிடையாது. அந்த அளவுக்கு இந்த இந்து மதத்தை வந்து உலக அளவுக்கு பரப்பிய உத்தம மகான் விவேகானந்தர். அவருடைய வந்த வேலை முடிஞ்சு போச்சு, அதனால் அவர் கிளம்பி போயிட்டார். இது தேவையற்ற ஒரு கட்டுக்கதைகளெல்லாம் கட்டி விட்டுட்டே இருப்பாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ப தேவையில்லை. அதனால் வந்துட்டு இது வந்து ஒரு ஆன்மீக நுணுக்கம், இது ஆன்மீக சூட்சமம், ஆன்மீக ரகசியம். இது ஒரு சில பேருக்கு தான் இந்த ரகசியங்கள்லாம் புரிய ஆரம்பிக்கும். எல்லாருக்கும் இந்த ரகசியத்தை சொல்ல முடியாது, அப்படி சொன்னாலும் புரியாது. இன்னும் இதுக்கு மேலே இப்போ ஒரு சில ரகசியங்கள் உண்டு அதுக்குள்ளே. ஆனால் அதெல்லாம் வந்து நம்ம வந்து பொது வெளியில் பேச முடியாது. அதனால் இது வரைக்கும் நம்ம சொல்கிறோம், நம்ம இதை புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சிக்க முடியாதவங்க இதை பற்றின கட்டுக்கதைகளை நம்ப வேண்டாம், தேவையற்ற வதந்திகளை நீங்கள் பரப்ப வேண்டாம். நன்றி, ஆத்ம வணக்கம்.